ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதைக்கு போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி நாலு. பவளம் அதற்கு மேல் மனைவியிடம் பேச்சு வளர்க்கவில்லை. அவருக்கு உமையாளை பற்றி தெரியும், நல்லவதான். ஆனால் ஒரு விஷயம் தப்பு சரி என்பதை அவராக உணர்ந்து கொண்டால்தான் அடுத்தவர் சொல்லி புரிய வைப்பது கஷ்டம். பவன் கல்லூரிக்கு சென்று விட்டான். ஆதன்யா நிதானமாக பதினோரு மணிக்கு இறங்கி வந்தாள். தூங்கினது போதும் டி என்று அம்மா கேட்க, போங்கம்மா, பஸ்ஸில் வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கு, அண்ணன் கிட்ட சொல்லி பெரிய கார் ஒன்று வாங்க சொல்லுங்க என்றாள். என்னடி பேச்சு பேச்சு ஒரு தினசா போகுது. ஆறு மாதம் முன்னாடி தான் மதி கல்யாணம் முடிந்தது. இப்போ அண்ணன் கல்யாணம் முடிந்து நாலு நாள் தான் ஆகுது. ஏதோ இரு வீட்டார் செலவு என்பதாலும் கோவில் மண்டபத்தில் வைத்ததாலும் நமக்கு செலவு குறைந்தது. அப்படியும் தாலி செயின் கூறப்பட்டு நான் சொந்தக்காரர்களுக்கு புடவை, துணிமணி, அப்படி இப்படி என்று எத்தனை லட்சம் செலவானது தெரியுமா? பாவம் பரதா இதையெல்லாம் எப்படி சரி கட்ட போறானோ தெரியலை. நீ என்னடா என்றால் புது கார் வேண்டுமா, எங்கே போறது பணத்துக்கு என்று கேட்க, என்னம்மா புரியாம பேசுறீங்க? எஸ்ஏ குரூப் அண்ணனுக்கு சொந்தமாக போகுது. இன்றைய மதிப்பில் அண்ணன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். நீங்க என்னடா என்றால் சில லட்சங்கள் செலவு செய்வதற்கு ஆவுன்னு சொல்றீங்க என்றாள். அம்மா அப்பா இருவருமே மகளை அதிர்ந்துதான் பார்த்தார்கள். என்ன ஆது பேச்சு ஒரு தினுசா இருக்கு என்று பவளம் மகளை பார்த்து கேட்க, உண்மையை தானாப்பா சொன்னேன் என்றாள் ஆதன்யா. ஆது, அவங்க வீட்டு பெண்ணைத்தான் நம்ம வீட்டிற்கு திருமணம் பண்ணி கூட்டி வந்திருக்கோம். அவங்க வீட்டு பணத்தை கொள்ளையடிக்க இல்லை என்றார் பவளம் கோபமாக. என்னங்க, அவ தான் புரியாம பேசுறான்னா நீங்களும் ஏன் இப்படி கொள்ளை அது இதுன்னு பேசுறீங்க என்றார் உமையாள். பின்னே அவ பேசினதை கேட்டாய் தானே? பரதா காதில் விழுந்தா அவன் எவ்வளவு வேதனைப்படுவான். பாப்பா காதில் விழுந்தா வீண் சங்கடம் தானே என்றார் பவளம். அப்பா, அவங்களுக்கு பேர் இரு அவங்களுக்கு பேர் இருக்கு தானே, அதை சொல்லுங்க. இது என்ன புதுசா செல்ல பேர் வச்சு நீங்க கூப்பிடுறது? அவங்க வீட்டில் கூப்பிடுறது ஓகே, நீங்க கூப்பிடாதீங்க என்றவள் கோபமாக எழுந்து உள்ளே போய்விட அவர் பாவமாக மனைவியை பார்க்க, என்ன உமையா இந்த ஆது இப்படி பேசிட்டு போறா என்று கேட்க, அவ தான் நம்ம வீட்டு கடைக்குட்டி, அவளுக்கு தான் இந்த வீட்டில் இதுவரை செல்லம் கொடுத்தோம். இப்போ நீங்கள் மருமகளை பாப்பான்னு கூப்பிடுறது அவளுக்கு பிடிக்கலை, பொறாமையா இருக்கு, அதுதான் இப்படி சொல்லிட்டு போறா, விடுங்க என்றார். பரசு மருமகளை பேர் சொல்ல மாட்டான், பாப்பா என்றுதான் என்னிடம் எப்பவும் சொல்லுவான். எனக்கு அந்த ஞாபகம்தான் என்றார். அதுவும் சரிதான், இவளோட பேர் வித்தியாசமா வாய்க்குள்ளேயே நுழைய வேற மாட்டேங்குது என்றார் உமையாள். சின்ன மகளின் இந்த குணம்தான் குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை கொண்டு வரப்போகிறது என்று இப்போது அவர்களுக்கு தெரியலை. ஒரு வழியாக சில்விகா தானே தூங்கி எழுந்து குளித்து கிளம்பி கீழே வரும்போது மணி பன்னெண்டு. அப்போதுதான் பவளம் மகனுக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு தொழிற்சாலைக்கு கிளம்பினார். என்னம்மா நல்லா தூங்கினியா என்று கேட்க, இல்லை மாமா, சரியாவே தூங்கலை, ரொம்ப புழுக்கமாக இருக்கு, ஏசி மாட்டணும் என்றாள் இயல்பாக. உமையாள் அதிர்ந்து பார்க்க, அதனால என்னம்மா செய்துடலாம் என்றார். அத்தை பசிக்குது என்று சொல்லவும், வா சாப்பிடு என்றார் உமையாள். சில்விகா சாப்பிட்டு முடித்தவுடன் அப்பாவிற்கு ஃபோன் செய்து பேசினாள். பரசுகன் ரொம்ப பிஸியாக இருந்தார். அவருடன் மருதவேலும் இருந்தார். ஃபோன் எடுக்கலை. பிறகு அவருடைய பிஏவை கூப்பிட்டாள். எடுத்தவன், மேடம் சார் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக பேசிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு கொடுக்குறேனே என்றார். ஓகே ஓகே சார், சின்ன மேடம் கூப்பிடுறாங்க என்றார். சில்விகா கொடுங்க என்று தன் ஃபோனை வாங்கி அவரே கால் பண்ணி பேசினார். பாப்பா என்னடா பண்ணுறீங்க, எப்போ வந்தீங்க என்று சந்தோஷமாக கேட்க, அதிகாலை வந்தோம். தாத்தா பாட்டி தூவி அத்தான் தனு நீங்கள் எல்லாரும் எப்படிப்பா இருக்கீங்க என்றாள். எல்லாரும் நல்லா இருக்கோம், ரிசப்ஷன் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் டேடி கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். என்னடா என்ன வேணும் என்று மகளின் குணம் அறிந்து கேட்டார். அப்பா ரூமில் ஏசி இல்லைப்பா, தூங்கவே முடியலை என்றாள். ஓகேடா, நீங்கள் வரட்டும் என்றுதான் பாட்டியும் தூவியும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணுமோ செய்வாங்க என்றார். ஓகே டேடி என்றாள். அடுத்த நிமிடம் தூவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அவள் தங்கைக்கு ஃபோன் அடித்து விட்டாள். சில்வி, இன்னும் அரை மணி நேரத்தில் ஆட்கள் வருவாங்க, வீட்டை இன்டீரியர் பண்ண பார்க்க வர்றாங்க. இன்டீரியர் பண்ணும் போதே அவங்க எல்லா வசதிகளும் செய்து கொடுத்துடுவாங்க, புரியுதா? அப்பா அதுக்காக தனி ஆள் அனுப்புவாங்க என்றாள். ஓகே தூவி, தன்னு என்ன பண்ணுறா? நீ இல்லாமல் காலையில் உன்னை எழுப்ப முடியாமல் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறா என்றாள். பிறகு சில்வி, உனக்கு வீடு அங்கே உள்ளவங்க எல்லாரும் செட் ஆகிட்டாங்களா என்று கேட்க, தெரியல தூவி, அங்கே இருந்தவரை அங்கே இங்கே என்று போனோம். பெரிதாக நானே யாருடனும் சரியா பேசலை, அவங்களும் என்கிட்ட தேவைன்னா தான் பேசுகிறாங்க என்றாள். ஓகே, உன் கணவர்கிட்ட விசாரித்து எல்லாரை பற்றியும் ஓரளவு தெரிஞ்சுக்க என்றாள். யாரு அவர்கிட்டயா? கிழிந்தது என்று அவள் சொல்ல, என்னடி இப்படி சொல்ற என்று ஒருவித பயத்துடன் தான் தூவிகா கேட்டாள். அவள் தொழு தொழில் அவள் தொழில் அனுபவம் அந்த பயத்தை குரலில் காட்டலை. பிறகு என்ன தூவி, எதற்கெடுத்தாலும் ஒரு அட்வைஸ், இப்படி பண்ணாதே அப்படி பண்ணாதே என்று. எனக்கு அப்படியே தலையை பிச்சுக்கலாம் போல இருக்குது. நல்ல வேளை இன்று ஆஃபீஸ் போய்விட்டார், நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் என்றாள். செல்வி, நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக விளையாட்டுத்தனமாக எதையும் செய்வாய். அவர் ரொம்ப பொறுப்பானவர், அதனால் இப்படி ஃபீல் பண்ணுற. அவர் உன் நல்லதுக்கு தானே சொல்கிறார் என்றாள். அக்கா, நீயும் ஏட்டு மாதிரி பேசாதே என்றாள் சிரிப்புடன். அது என்னடி ஏட்டு என்று தூவி கேட்க, ம் அதுவா, அது சஸ்பென்ஸ், சொல்ல மாட்டேனே என்றாள். ஓகே, நீ உன்னவர் கிட்ட ஃபோன் பண்ணி இன்டீரியர் பற்றி பேசு என்றாள். ஓகே என்ற செல்விகா அவனுக்கு ஃபோன் பண்ண நினைத்த போதுதான் அவனுடைய நம்பர் அவளிடம் இல்லை என்றே தெரிந்தது. சரி, அவங்க வரட்டும் சொல்லிக்கலாம் என்று விட்டுவிட்டாள். அரை மணி நேரத்தில் தமிழ்நாட்டின் தலை சிறந்த இன்டீரியர் கம்பெனியில் இருந்து கம்பெனியான அவர்களுடைய கம்பெனியில் இருந்து ஆஃபீஸர்கள் ஆறு பேர் வந்தார்கள். வெளியே வந்து காலிங் பெல் அடிக்க ஆதன்யா தான் போய் திறந்தாள். மிஸ்டர் பரதநிதி ஹோம் என்று கேட்க, எஸ், உங்களுக்கு என்ன வேணும் என்று கே கேட்க, மேடம் இந்த வீட்டை இன்டீரியர் பண்ண சொன்னாங்க, அதுதான் பார்க்க வந்தோம் என்று சொல்ல, ஓஹோ உள்ளே வாங்க என்று வரவேற்று அமரச் சொல்லிவிட்டு அம்மாவின் அறைக்கு போனாள். உமையாள் அப்போதுதான் சற்று படுக்கலாம் என்று பாயை விரிக்க உள்ளே வந்த ஆதன்யா, அம்மா நம்ம வீட்டை இன்டீரியர் பண்ண போறாங்க, அதற்கு பார்வையிட ஆட்கள் வந்திருக்காங்க என்றாள். என்னது அது என்று புரியாமல் உமையாள் கேட்க, வீட்டை அழகுபடுத்துறதுமா? ஏன் நம்ம வீடு நல்லா தானே இருக்கு என்றார். நல்லா தான் இருக்கு, ஆனால் எஸ்ஏ குரூப் கம்பெனி மருமகனின் வீடு மாதிரி இல்லையே, அதுதான் வந்திருக்காங்க என்றாள். உமையாள் உடனே மகனுக்கு ஃபோன் அடித்தார். அப்போதுதான் அப்பாவும் மகனும் சாப்பிட அமர்ந்தார்கள். ஃபோனை பார்த்தவன் எடுத்து என்னம்மா என்றான். தம்பி என்னமோ வீட்டை அழகுபடுத்த வந்திருக்காங்களாம், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அதுதான் உன்கிட்ட கேட்டேன். நம்ம வீடு நல்லா தானே தம்பி இருக்கு என்றார். ஃபோனை அவகிட்ட கொடுங்க என்றான். ஏ ஆது, ஃபோனை உன் அன்னிக்கிட்ட கொடுக்க சொல்கிறான் என்று மகளிடம் நீட்ட வாங்கியவள், என்ன அண்ணா நீயே அவங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, நான் என்ன ஃபோன் உமனா என்று கேட்க, என்னது ஃபோன் உமனா, அது யாரு என்று அவன் கேட்க, ம் தபால் கொடுக்கிறவன் போஸ்ட்மேன் என்றால் ஃபோனை கொடுக்கிறேன்னா ஃபோன் உமன் தானே என்று அவள் சொல்ல, அப்போ டெலிஃபோன் ஆப்ரேட்டர் என்று யாரை சொல்வாங்க என்று அவன் கேட்க, நான் நடந்து போய் கொடுக்கறதால அதுதான் அதுதான் சொல்கிறேன் என்றாள். கொடு என்றான். எப்படி உன் அறைக்கு வந்ததை கண்டுபிடித்தாய் என்று கேட்டவள், அன்னை லைன்ல இருக்கார் பேசுங்க என்று செல்விகாவிடம் கொடுக்க வாங்கியவள் ஹலோ என்றாள். இப்போ எதுக்கு இன்டீரியர்?
எதுக்குன்னா வீடு பார்க்க அழகா லுக்கா இருக்கும், அதுக்கு தான். ஓ, அப்ப என் வீடு அசிங்கமா இருக்கா என்று அவன் கேட்க, இல்லை, சில வசதிகள் இல்லை, எனக்கு தேவையா இருக்கு, அதற்குத்தான் வர சொன்னேன் என்றாள். அப்ப உன் அறையை மட்டும் பண்ண சொல்லு, அதற்கான கொட்டேஷன் அனுப்பு என்றவன் போனை அணைத்து விட்டான். மகனை பார்த்த பவளம் என்ன என்று கேட்க, நம்ம வீட்டை அவங்க இன்டீரியர் பண்றது சரியில்லை, அதே மாதிரி தான் அவள் அறையில் நானும் தானே இருக்கேன், அப்புறம் எப்படி அவங்களை செலவு பண்ண சொல்றது? சரிப்பா, நல்லதுதான், இப்ப இந்த செலவு உனக்கு அதிகம்தானே என்று பவளம் சங்கடமாக கேட்க, அது உங்க மருமகளுக்கு புரியணும், புரிகிற அளவு அவள் இன்னும் வாழ்க்கையில கஷ்டப்படலை, எடுத்த உடனே இதை செய்யக்கூடாது என்று நான் தடுத்தால் முகத்தை தூக்கி வச்சுக்குவா, வேற வழி, செலவு செய்துதான் ஆகணும். என்ன ஒன்று, தம்பி தங்கைகள் தப்பாக நினச்சிக்க போறாங்க, என் அறையில் உள்ள வசதிகள் அவங்களுக்கும் இருக்கணும், ஆனால் நம்ம சூழ்நிலை இப்போ அப்படி இல்லை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத தலைவலிதான் என்றான். பரதா, பாப்பா வளர்ந்த விதம் வேற, தூங்க முடியாமல் கஷ்டப்படுது என்று பவளம் இழுக்க, அப்பா இன்டீரியர் பண்ணணும் பண்ணும்போது எல்லா வசதிகளும் அறையில் இருக்கும்படி தான் செய்வாங்க, விடுங்க என்றான். அங்கே சில்விகா ஆதன்யாவிடம் போனை கொடுத்துவிட்டு, இன்டீரியர் பண்ண ஆட்கள் வந்திருக்காங்களா என்று கேட்க, ஆமா கீழே இருக்காங்க என்றாள். சில்விகா கீழே போய் அவர்களை பார்த்தவள், சரி இப்ப என் அறையை மட்டும் பாருங்க போதும் என்றாள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க, மேடம் பெரிய மேடம் வீடு ஃபுல்லாக தான் பார்க்க சொன்னாங்க என்று சொல்ல, ஓகே இப்ப வேண்டாம் என்றவள் வாங்க என்று தன் அறைக்கு கூட்டி போய் காட்டினாள். அறையை நீளம் அகலம் என்று அளவு எடுத்துக்கொண்டு அறையை பல கோணங்களில் வீடியோவும் போட்டோவும் எடுத்துக்கொண்டு அட்டாச்சு பாத்ரூமையும் அளவு எடுத்து போட்டோ எடுத்துக்கொண்டு சென்றவர்கள், ஈவினிங் உங்களுக்கு உங்கள் ஃபோனில் டிசைன் பண்ணி அனுப்புகிறோம், நீங்கள் செலக்ட் பண்ணினதும் நாங்கள் நாளை காலை வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம் என்றார்கள். ஓகே என்றவள், முதலில் கொட்டேஷன் அனுப்புங்க சார், முதலில் கொட்டேஷன் அனுப்புங்க சார் கேட்டார். உங்கள் உங்களுக்கு எந் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதற்கு தகுந்த கொட்டேஷனை தான் அனுப்பணும் மேடம் என்றார்கள். அவர்கள் இவளை புரியாமல் பார்த்துவிட்டு ஓகே என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் தூவிகா தங்கையை அழைத்து, ஏண்டி வீடு ஃபுல்லாக பண்ண வேண்டியது தானே என்று கேட்க, அவர் ஒத்துக்கல, உன் அறையை மட்டும் பண்ணிக்க கொட்டேஷன் அனுப்பச் சொல்லு என்றார். அதைத்தான் நான் சொன்னேன் என்றாள். தூவி நேரடியாக பரதநிதியை அழைத்தாள். ஹலோ, நான் தூவிகா பேசுகிறேன் என்றதும், சொல்லுங்க நீ என்றான். அச்சோ, நான் உங்களை விட சின்னவ, என் பெயரை சொல்லி கூப்பிடுங்க என்றாள். நோ நோ நோ, உங்க உறவு முறைக்கு நான் மரியாதை தரணும் என்றான். வீடு ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணலாமே, ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க என்று கேட்க, அது இப்போ எங்களுக்கு தேவையில்லை, சில்விகாவிற்கு தேவையான வசதி என் அறையில் இல்லை, எனவே அதை மட்டும் பண்ணினால் போதும் என்றான்.